Villupuram சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு வாரமாக மாலை மழை பெய்து வருவதால் அரசு கொள்முதல் நிலையத்தில் கொட்டப்பட்டிருந்த நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜோதிபாபு வழங்க கேட்போம். ஜோதிபாபு, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் இருபத்தாறு இடங்களில் தமிழக அரசு சார்பில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. பெரும்பாலான இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்த வெளியில் தான் செயல்பட்டு வருகின்றன. கடந்த ஒரு வார காலமாக மாலை நேரங்களில் பெய்து வரும் மழையின் காரணமாக விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட திறந்த வெளியில் கொட்டி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் மழை நீரில் நனைந்து சேதமடைவதுடன் நெல்மணிகள் முளைக்கத் துவங்கியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் அடுத்த காணை பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த ஐம்பது ஐநூறுக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மட்டுமின்றி விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட நெற்கள் அந்த களங்களில் கொட்டி வைக்கப்பட்டிருந்தன. மாலை பெய்த மழையின் காரணமாக அங்கு ம- மழைநீர் சூழ்ந்ததும் காரணமாக நெல் நெல்மணிகள் மீது மூடி வைக்கப்பட்ட தார்ப்பாய்கள் பலத்த காற்றுடன் பெ- வீசிய மழையின் காரணமாக தார்ப்பாயானது பறந்து சென்றதால் நெல் முழுவதும் நனைந்து சேதமடைந்தன. விழுப்புரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கொண்டு வரப்படும் நெல் மூட்டைகள் உடனடியாக அரசு குடோனுக்கு கொண்டு செல்லப்படாததால் மழைநீரில் நெல் மூட்டைகள் நனைவதுடன் இரு மாதங்களாக மாதங்களை கடந்தும் நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனைக்கு செலுத்திய நெல்லுக்கான தொகை விவசாயிகளுக்கு பட்டுவாடா செய்யப்படாததால் நெல் பயிரிட்ட விவசாயிகள் மிகுந்த வேதனைக்குள்ளாகி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.